திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரி தமிழ்துறை இந்த யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது.
கற்கள் எல்லாம் கவினுறு சிலைகளாக, நற்சொற்கள் எல்லாம் தேனுறு கவிதைகளாக, நெற்குவியல் போல் நெஞ்சம் இணைந்து இங்கு வல்லவராய் இசை முழக்கம் செய்திடுவீர். எம் இளவல்களே திசையெங்கும் இயங்கிடுவீர். நல்ல பல செயல்களிலே நலம் காண்பீர். இந்நானிலத்தை வளம் வரவே வளம் வருவீர் என்று இன்று நம்முடைய திருவிக அரசு கலைக்கல்லூரியின் இளங்கலை மூன்றாம் ஆண்டு மாணவர் வேது யோகேஸ்வரன் அவர்கள் உங்களிடையே கவிதை வழங்குவார்.
எல்லோருக்கும் என் வணக்கம், எழிலான பொன் வணக்கம், இளைய யோகேஸ்வரனின் இனிப்பான தமிழ் வணக்கம். தற்போது நான் ஒரு மரபு கவிதை படிக்கப் போகிறேன். அதன் தலைப்பு முப்பாலில் முத்தமிழ். முத்தமிழ் நூற்கள்.
இருமா.
தலைப்பு முப்பாலில் முத்தமிழ். இது மரபு கவிதை, பாவகை, அரிசி கழி நெடிலடி யாசிரிய விருத்தம். நன்மலர் கூட்டம் தேடி நடந்திடும் தென்றல் காற்றாய் நற்றமிழ் பாடிப்பாடி நலத்தினை கூட்டி வைத்தாய். என் மனம் கவரும் வண்ணம் எழுதிய பாக்கள் யாவும் மண்ணகம் வாழும் இந்த மக்களுள் தமிழாய் வாழும். முத்தமிழ் நூற்கள் யாவும் முதலிலே தமிழை வைக்க அத்தனை நூற்களுக்கும் அரசனாய் ஆகி நின்றாய். முத்தமிழ் முத்தமாய் தமிழை கூறி மொத்தமாய் தமிழை கூறி முழுவதும் தமிழ் வளர்த்தாய். புத்தியில் தமிழை ஏற்றி புதுயுகம் மலரச் செய்தாய். அறமதன் திறத்தை காட்ட அறமதன் திறத்தை காட்ட அதனிலே முப்பத்தெட்டும் சிறப்புடை பொருளை கூற சிறந்ததாய் ஏழு ஏழும். அறத்திலே இல்லறத்தின் அருமையை கூறுதற்கு சிறந்ததாய் இருபத்தைந்தை சிந்தையில் ஏற்றி வைத்தாய். ஈரடி குறளுக்குள்ளே இருந்திடும் கருத்தை கண்டால் பாரதில் இருக்கும் ஏழு கடல்களும் அதனுள் அடங்கும். தேரதில் பவனி செல்லும் தெய்வமாய் திகழ்வதற்கு பாரதில் சிறந்த நூலாம் வள்ளுவம் கற்றால் போதும். பிறப்பினால் யாவரும் சமமே, பிறன்மனை நோக்குதல் தவறே, துறவரம் என்பது வரமே, தூய்மையும் வாழ்வின் அறமே, சிறப்பினால் வாழ்வது சரியே, செல்பெருந்தோம்புதல் முறையே, அறத்தினை காப்பது இவையே, அனைத்தையும் சொல்வது குறளே. அனைவருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.